வணக்கம் நண்பர்களே, welcome back to our channel Tirunelveli Tailor Ponnu. இப்போ இந்த வீடியோவில் நீங்கள் வந்து ஒரு சின்ன vlog தான் பார்க்க போகிறீங்க. இந்த சண்டே நான் எங்கள் குழ என் குழந்தைங்களோட எங்கே போயிருந்தேன், இந்த ச சண்டேவை நாங்கள் அந்த ஹாலிடேவை எப்படி என்ஜாய் பண்ணோங்கிறதுக்கு தான். ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஆஃப்டர் லாங் டைம் பீரியட் சொல்லலாம், எனக்கு ஒன் இயர்க்கு அப்புறம் சண்டே ஈவினிங் வெளியில் போகிறதுக்கான ஒரு ஆப்ஷன் கிடச்சிருக்குது. அதுவும் வந்து குழந்தைங்களோட சும்மா ஒரு ஃபன் டைம் மாதிரி கிடச்சிது. அப்படிங்கும்போது எங்கே போகலாம் அப்படின்னு நாங்கள் பிளான் போட்டது. ஃபஸ்ட்டு வந்து நமக்கு எக்ஸிபிஷன் போட்டிருக்காங்க, பொருட்காட்சி. அதுக்கப்புறம் பிளான் பண்ணோம். ரொம்ப லேட் நைட் ஆகிட்டு எல்லா ரைட்ஸும் போக முடியாதுன்னு சொல்லிட்டு நம்ம சென்னை சில்க்ஸ் இருக்குல்ல, திருநெல்வேலி சென்னை சில்க்ஸில் தான் ஒரு கேம் சென்டர் இருக்குதுன்னு சொல்லி பா ஆக்சுவலி லாஸ்ட் டைம் போகும்போது பார்த்தோம். கிட்ஸ் இல்லாமல் போனதுனால இந்த தடவை சரி நம்ம அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியிலேயே வந்து நம்ம கேம் சென்டர்ஸ்னாலே சென்னை போகணும், அங்கே போகணும், இங்கே போகணும் அப்படி தான் நம்ம பிளான் பண்ணுவோம். திருநெல்வேலியில் இருக்காங்கிறதே பல பேருக்கு தெரியாது, இன்க்ளூடிங் எனக்குமே வந்து இப்போ தான் தெரியும். நான் நேற்று அவங்கக்கிட்ட பேசும்போது சொன்னாங்க, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயே ஓப்பன் பண்ணிட்டாங்க. கொரோனா டைம்ங்கிறதுனால ஒரு two two twenty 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 two வரைக்குமே வந்து அவங்க அலோவ் பண்ணல. இப்போ ஒரு டூ இயர்ஸாக நல்ல ஒரு நல்லாவே ரன் ஆகிட்டு இருக்குதுன்னு சொன்னாங்க. என்ட்ரியாக வந்து நமக்கு கார்டு வந்து எவ்வளோ போட்டாங்கன்னா டூ ஹண்ட்ரட் வந்து பண்ணாங்க. டுவெண்ட்டி ஃபோர் கார்டுக்கு ஒன் எயிட்டிக்கு வந்து நம்ம ப்ளே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கார்டில் ரீசார்ஜ் இருந்தது. என்னோடய கிட்ஸ் போனதுமே வந்து ஜீப்பில் தான் போகணும். அவள் பாப்பா சொல்லிட்டா ஃபஸ்ட்டில் இருந்து எனக்கு ஜீப் போகணும், இல்லை பைக் வேணும், இதே தான் இருந்தாங்க. அப்போ ரெண்டு பேருக்கும் வந்து இண்டிவிஜுவலாக வாங்கணுமான்னு கேட்டேன். இல்லை ரெண்டு பேரும் ஒரே காரில் ஒன் டைமில் அட்ஜஸ்ட் பண்ணிப்பாங்கன்னு சொன்னால் யாருக்காவது ஒருத்தவங்களுக்கு வா எடுத்தால் போதுன்னா. ஆனால் இந்த மாதிரி கார் டிரைவிங் ஒரு சில ஆக்டிவிட்டீஸ்க்கு வந்து எக்ஸ்ட்ரா பே பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ஃபிஃப்டி ருபீஸ் கொடுத்தோம். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கிட்ட வந்து அவங்க இது பண்ணாங்க. ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க என்னோட ரெண்டு குழந்தைங்க. அதில் குட்டி பாப்பா இருக்கல்ல, இங்கேருந்து நாங்கள் போகும்போதே தூங்கிட்டாங்க. ஸோ டயர்டாக இருந்தால் அவள் ஃப்ரெஷ்ஷப் ஆகிறதுக்குள்ளே இந்த ரைடு முடிஞ்சிடுச்சு. அவங்க ரெண்டு பேருக்குமே கொஞ்சம் லாஸ்ட்டில் தான் கொஞ்சம் ஆக்டிவாக இருந்தாள். பார்த்திங்கன்னா நிறையவே இருக்குது அங்கே, என்ன சொல்லலாம், நிறைய ஈவெண்ட்ஸ் இருந்தது. குழந்தைங்க ரொம்ப நல்லாவே என்ஜாய் பண்ணலாம். இது எங்கே இருக்குன்னா தேர்ட் ஃப்ளோர் இருக்குல்ல, உமன் செக்ஷன் இருக்குல்ல, அந்த செக்ஷனுக்கு ஜஸ்ட் பேக் சைடு இருக்குது. இங்கே இவங்க இது மட்டும்தான் இருக்கா நமக்கு. பாப்பா ரெண்டு பேரும் பார்த்திங்கன்னா போனதுலேருந்தே இந்த ரைடு மட்டும்தான் என்ஜாய் பண்ணாங்க. வேறு அவங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டபுளாக, அதான் ஆக்சுவலாக அவங்களுக்கு தெரியல எது அது வேணும் இது வேணும்னு கேட்க தெரிஞ்சு. இப்போ ஒரு குழந்தைங்க நிறைய பேர் நிற்கிறாங்க பார்த்திங்கன்னா, அதில் ஒரு தேர்ட்டி ருபீஸ் தான் அந்த கேம் ப்ளே பண்ணுறதுக்கு. அதில் இருக்கிற பால்ஸ் வச்சு அரேஞ்ச் எறிகிறது, அதுவே ரொம்பவே என்ஜாய் பண்ணி பாப்பா ரெண்டு பேரும் வந்து அதில் பால்ஸ் போட்டாங்க. அந்த வீடியோ என்னால் கேப்சர் பண்ண முடியல, because அவங்களுக்கு பால் எடுத்து கொடுக்குறது அந்த மாதிரி இருந்ததுனால என்னால் அந்த இடத்துல கேப்சர் பண்ண முடியலை. கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் போகும்போது என்னென்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ summerக்காக ஏப்ரல்லே நிறைய மிஷின்ஸ் வந்து ப்ராப்பராக ஒர்க் ஆகலைன்னு சொன்னாங்க. அந்த இதெல்லாமே வந்து வெனஸ்டேக்கு அப்புறம் சரியாயிடும். வெனஸ்டே வந்து தெ அங்கேருந்து ஒரு டீம் வராங்க சென்னையிலேருந்து, அவங்க சரி பண்ணிடுவாங்கன்னு சொன்னாங்க. இப்போ ரைட் போகிறது பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ரைட் தான். இவங்க இதில் ரெண்டு குழந்தைங்க இருந்த போகிற மாதிரி இருந்தது. பாப்பா பெரிய பாப்பா ட்ரைவ் பண்ணுற மாதிரியும், குட்டி பாப்பா வந்து சும்மா பின்னாடி உட்காந்துருக்கிற மாதிரியும் பண்ணாங்க. அப்புறம் கொஞ்ச நேரத்தில் வந்து சின்ன பாப்பாவுமே ட்ரைவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இதுக்குள்ளே இருந்து ஒரு ரூம் வந்தாங்கல்ல, அந்த ரூம்குள்ளே இருக்கிற ஈவெண்ட்ஸ் மட்டும் கொஞ்சம் பே பண்ணி நம்ம ஒர்க் பண்ணுற பேயபிளாக இருந்தது. மற்றபடி வெளியில் இருக்கிற எல்லா கேம்ஸும் நம்ம ஃப்ரீயாக தான் இருந்தது. இதில் வந்து சின்ன பாப்பாவுக்கு நல்லா பெரிய பாப்பா கைட் பண்ண இப்படி பண்ண அப்படி பண்ண அந்த மாதிரிலாம் நல்லா கைட் பண்ணால் இது ரொம்ப ஸ்லோவாக தான் போனாங்க. ஸோ ரொம்ப நல்லா இருந்தது. குழந்தைங்க அவங்க மட்டுமே என்ஜாய் பண்ணுற மாதிரி இருந்தது. எப்படி சொல்கிறது, ஒரு சம்மரில் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக அதே சமயம் வந்து நம்ம வந்து கொஞ்சம் ஏஜில் இருந்து நல்லா என்ஜாய் பண்ணணும் திருநெல்வேலியில் அப்படின்னு சொன்னால் ஒரு இடம் செலக்ட் பண்ணலாம் அப்படின்னா கண்டிப்பாக சென்னை சில்க்ஸ் போகலாம். என்ன கொஞ்சம் லேடிஸ் கொஞ்சம் கையை சுருக்கி வேலை பார்த்தா நல்லாயிருக்கும். ஏன்னா போன உடனே நமக்கு என்ன தோணும், அங்கே சாரீ இருக்குது, இந்த பக்கம் செக்ஷன், அது உமன் செக்ஷன் பக்கத்தில் வச்சுருக்கறனால கண்டிப்பாக நம்மளால் முடியாது. இருந்தாலும் கொஞ்சம் குழந்தைங்கக்கிட்டே நின்றுட்டு நம்ம அப்படியே கீழே இறங்கி வந்துட்டோம்னா ப்ராப்ளமே இல்லை. நாங்கள் நேற்று வந்து எதுவுமே பண்ணலை. அங்கே ஸ்நாக்ஸ் கார்னர் இருந்தது, அங்கேயுமே நாங்கள் போகலை. உண்மையை சொல்ல போனால் ஸ்நாக்ஸ் கார்னருக்குள்ளே கூட போகலை. நாங்கள் போனது late night eight o'clock மேலே போனதுனால எங்களால் நிறைய கேம்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணவும் முடியல. நைன் ஓ கிளாக் க்ளோஸ்ட் ஆகிடுச்சு, எல்லாமே லாக் பண்ணிட்டாங்க. இப்போ இதெல்லாம் பாப்பா சும்மா அப்படி ட்ரை பண்ணி பார்த்தாங்க. எல்லா கேம்லேயும் கொஞ்சம் நேரம் உட்காந்தாங்க. கடைசி அவங்க வந்த செக்ஷன் தான் வந்து கிட்ஸ் செக்ஷன். அந்த கிட்ஸ் செக்ஷன் பார்த்திங்கன்னா நமக்கு ஸ்லைடு, ட்ரம்போல் எல்லாமே இருந்தது. இதில் என்னென்னா பாப்பா என்ட்ரி ஃபீஸ் வந்து ஆஃப் அன் ஹவருக்கு செவன்ட்டி ருபீஸ்னு போட்டிருந்தாங்க. நாங்கள் லேட்டாக போனதுனால நைன் ஓ கிளாக் ஆகிடுச்சு. ஷாப் க்ளோசிங் டைம் வரைக்கும் கிட்ஸ் ப்ளே பண்ணலாம் அப்படின்னு விட்டுட்டாங்க. எல்லா குழந்தைங்களும் ப்ளே பண்ணாங்க. நம்ம சின்ன பாப்பா வந்து உள்ளே போகிறதுக்கு யோசிச்சுட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு போனாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா அவங்களோட ஆக்டிவிட்டீஸ் தெரியும். இந்த வீடியோட எண்டுக்குள்ளே நீங்கள் பார்ப்பீங்க. அவ்வளோ ஆக்டிவாக அவங்க பாட்டுக்கு ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க ஒர்க் பண்ண மீன்ஸ் அவங்க ப்ளே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கே போகிறது என்ன அப்படிங்கிறதெல்லாம் தெரியல. உள்ளே போகவே மாட்டேன்னு சொன்ன அதே பப்பு எல்லா விஷயமும் அவங்களே பண்ணுற அளவுக்கு ரெடி ஆகிட்டாங்க. நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. கண்டிப்பாக இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். பெரிய பாப்பா பார்த்திங்கன்னா அவங்க ரொம்பவே ஹாப்பியாக உள்ளே என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. சின்ன பாப்பாவை நீ வா நான் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்லாம் சொல்லி அவங்க ரொம்ப சப்போர்ட்டாக பாப்பா கூட இருந்தாங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து இந்த சம்மரில் வெளியில் எங்கேயாவது போகணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தீங்க, பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்குது அப்படின்னு போகணும். அட் the same time திரும்ப திரும்ப சொல்கிறேன், நம்ம குழந்தைங்க வந்து சேஃபாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் க்ரௌட்ஸ் இல்லை, கொஞ்சம் நல்லா ஜாலியாகவே என்ஜாய் பண்ணிக்கலாம். டே டைமில் இன்னுமே கம்மியாக இருக்கும். அப்படிங்கும்போது கவுண்டிங் கிரவுண்டில் நீங்கள் போய் ப்ளே பண்ணலாம். எல்லாருமே நல்லாவே என்ஜாய் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா சொன்னேன்ல, சின்ன பாப்பா அழகாக ரொம்ப என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிட்டா. ரிவர்ஸில் ஏறுறது, ஜாலியாக என்ஜாய் பண்ணுறது அப்படின்னு அவங்க ரொம்பவே ஆக்டிவாக அவங்களால முடிஞ்ச வரைக்கும் நல்லாவே ஒர்க் பண்ணாங்க. நான் அங்கே அதாவது வந்து அங்கே கைடன்ஸ் யாரும் இல்லைங்கிறதுனால நான் வந்து உள்ளே போக வேண்டியதாகிடுச்சு. இல்லைன்னா நம்ம உள்ளே விட மாட்டாங்க, அலோவ் பண்ண மாட்டாங்க. அங்கே யாரும் இல்லாத ஒரே ஒரு ரீசன்னால் நாங்கள் போயிருக்கிறோம். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம நான் இன்னும் ஒரு நல்ல ஒரு வீடியோ இதில் சூப்பரான ஒரு தீமோட நம்ம வந்து உங்களை நான் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். Thank you, bye. கண்டிப்பாக வீடியோ கீழே லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள், எங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you so much.